ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஸ்வீட் பொட்டாட்டோ இருக்குல்ல, அதில் தான் இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஸ்வீட் பொட்டாட்டோ இருக்குல்ல, அதை வந்து ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு வேக வைக்காமல் நான் வந்து இட்லி குட்டத்தில் வச்சு தான் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா அந்த கிழங்கை வந்து மசிச்சு எடுத்துக்கணும். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா இது பண்ணி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நல்லா அதில் வந்து நம்ம மசிச்சு இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி எடுத்துருக்குறோம். இதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் சோடா உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை, சால்ட்டு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறமா 2 க்யூப் பட்டர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நெய் இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ இல்லைனா நீங்கள் யூஸ் பண்ண ஆயில் இருந்தாலும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நான் வச்சுருக்க எடுத்திருக்க அந்த கிழங்கு வச்சு தான், கிழங்கும் மாவும் சேர்த்து தான் நான் வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு பசைஞ்சு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நான் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ நம்ம வந்து இனி இந்த மாவை வந்து நல்லா பிசையணும். நம்ம வந்து இந்த மாவை வந்து ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா இந்த கையை வச்சு அமுக்கி நம்ம வந்து இதை வந்து மாவை ரெடி பண்ணிக்கணும். சில பிள்ளைங்க எல்லாம் இந்த ஸ்வீட் பொட்டாட்டோ வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆகியாச்சு. சப்பாத்திக்கான மாவு ரெடி ஆகியாச்சு. இதை இனி ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி சும்மா நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஈர டவல் இருந்துச்சுன்னா அதை இதுக்கு மேலே போட்டு நம்ம வந்து வச்சுக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து சப்பாத்தி போட ஆரம்பிக்கலாம். இது நார்மலாக நம்ம சப்பாத்தி போடுவோம்ல, அந்த மாதிரி தான் நம்ம சப்பாத்தி இதுக்கு வந்து ரெடி பண்ணணும். இப்போ எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. இனி நம்ம சப்பாத்தியாக பரத்தி இதுக்கப்புறமா நம்ம இனி இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஸ்கொயராக எடுத்து திருப்பி வந்து ஒரு மூடி வச்சு கரெக்டாக சர்க்கிளாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி போடுறதுக்காக நான் வந்து ஒரு இரும்பு தோசைக்கல் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை போட்டு கரண்டி வச்சு மசிச்சு அமுக்கி அமுக்கி கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு மறுபடியும் லைட்டாக ஆயில் இது பண்ணி அது வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சா சப்பாத்தி கரிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து ஸ்லோவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து நல்லா சப்பாத்தி செய்து எடுத்துக்கணும். இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நாங்கள் இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் வச்சுருக்குறோம், கிழங்கு தான் வச்சுருக்குறோம். நீங்கள் வேணால் இதில் வந்து சால்னா இந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் சிக்கன் கறி கூட வச்சும் சாப்பிடலாம், பன்னீர் வச்சு சாப்பிடலாம். பன்னீர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இதுக்கு காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டான சப்பாத்தி ரெடி ஆகியாச்சு. ஸோ இனி சர்வ் பண்ண வேண்டியதான். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.